அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுதும் இன்றைக்கு ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி உங்களுக்கு இனிய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய மன்னா ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினொன்று, அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும் என்ற இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு மன்னாவாக ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். எனவே இதை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். இந்த வாக்குத்தத்தத்தின்படியே கர்த்தர் உங்களை இன்றைக்கு ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது இதை சுருக்கமாக பார்ப்போம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். எனவே நீங்கள் எங்கேயாவது சிறைப்பட்டு போயிருந்தால் நீங்கள் ஆண்டவர் உங்களை திரும்ப வர பண்ணுவார். அல்லது ஆண்டவர் விட்டு தூரம் போயிருந்தால் நீங்கள் திரும்பி வருவீர்கள். நிச்சயமாக நீங்கள் திரும்பி வருவீர்கள். எப்படி கெட்ட குமாரன் அவன் திரும்பி வந்தானோ அதை போலவே நீங்கள் திரும்பி வருவீர்கள். ஆண்டவர் உங்களை திரும்பி கொண்டு வர ஆண்டவர் வல்லமை உள்ளவராய் இருக்கின்றார். எனவே உங்களுடைய சிறைப்பட்ட நிலைமையை ஆண்டவர் இன்றைக்கு மாற்றுகிறவராய் இருக்கிறார். உங்களுடைய சிறைப்பட்ட நிலைமை என்ன சிறைப்பட்ட நிலைமை? அந்த பாவத்தில் சிறைப்பட்ட நிலைமையா அல்லது சாபத்தில் சிறைப்பட்ட நிலைமையா? ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை திரும்ப வர பண்ணுவார். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். நித்திய மகிழ்ச்சி, அதாவது மகிழ்ச்சி வேறு சந்தோஷம் வேறு என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அதாவது ஹாப்பி பர்த்டே என்றால் அன்றைய நாளுக்கு, அந்த பிறந்த நாளுக்கு ஒரு சந்தோஷமான பிறந்த நாள், சந்தோஷமான பிறந்த நாள், அந்த பிறந்த நாளிலே சந்தோஷம். ஹாப்பி வெட்டிங் டே என்றால் திருமண நாளின் சந்தோஷம் என்ற அர்த்தம். ஆனால் ஜாய், மகிழ்ச்சி என்பது எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பது. அந்த அந்த மகிழ்ச்சி வந்து சூழ்நிலைகளினால் மாறிவிடாது. இதை இந்த இந்த மகிழ்ச்சியை தான் ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கிறார். நித்திய மகிழ்ச்சி என்றால் எப்பொழுதும் உங்களுக்கு மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம். ஏன ஏனென்றால் வேதவசனம் சொல்லுகின்றது, நித்திய ஆனந்தரும் ஏக சக்கராதிபதியுமானவர் நம்முடைய தேவன் என்று சொல்லுவோம். நித்திய ஆனந்தர் அப்படின்னா எப்பொழுதும் அவருக்கு ஆனந்தம் மட்டும்தான், அவருக்கு துக்கமே கிடையாது. நித்திய மகிழ்ச்சி உங்கள் தலைமையில் இருக்கும். எனவே எப்பொழுது பார்த்தாலும் கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருப்பதை நீங்கள் விட்டுவிடுங்கள். நித்திய மகிழ்ச்சி உங்களுடைய தலைமையில் இருக்கும் என்ற வாக்குத்தத்தத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். இதுவரை உங்கள் சந்தோஷம் மகிழ்ச்சியும் உங்கள் வாழ்க்கையில் இல்லை என்றால் இனிமேல் ஆண்டவர் உங்கள் சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைய பண்ணுவார். அதே போல் சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போய். இப்போது எதையாவது ஒரு காரியத்தை நினைத்து தவித்து அப்படியே தத்தளித்து கொண்டிருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, நம்மிடத்தில் என்ன குற்றம் இருக்கிறது, என்ன குறை இருக்கிறது?
அதாவது நீதிமானம் பாடி மகிழ்கின்றான் என்று சொல்லப்படுகிறது. நீதிமான் சிங்கத்தைப் போல தைரியமாக இருக்கிறான். துன்மார்க்கர் ஒருவரும் தொடராது இருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. நாம் துன்மார்க்கனா நீதிமானா? ஆண்டவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான் தான். ஆனால் துன்மார்க்கமாக ஏதாவது காரியங்களை செய்கின்றோமா? துன்மார்க்கம் என்றால் அதாவது பாவ செயல்களிலேயே ஈடுபட்டு ஒரு பாவ பழக்க வழக்கத்திலேயே இருப்பது. அதை விட்டு நாம் இன்றைக்கு வெளியே வந்து விடுவோம். எனவே அப்படி இருந்தால் நமக்கு ச சஞ்சலமும் தவிப்பும் இருக்கும். எனவே அதை விட்டு வெளியே வந்து விடுவோம். ஏன்னா நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சகேயு அவன் ஆண்டவர் தன்னுடைய வீட்டுக்கு வந்த உடனே அநியாயமாய் வாங்கினதெல்லாம் திரும்ப கொடுக்க ஆரம்பித்தான். நான் அநியாயமாய் வாங்கினதை நான் நாளத்தனையாக திரும்ப கொடுக்கிறேன் என்று சொன்னான். இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று ஆண்டவரும் சொன்னார். எனவே சஞ்சலமும் தவிப்பும் உங்களை விட்டு ஓடி போக வேண்டும் என்றால் ஆண்டவர் பிரியமில்லாத காரியங்களில் ஈடுபடுகிறீர்களா என்பதை நீங்கள் உங்களையே நீங்கள் உற்று ஆராய்ந்து பாருங்கள். எனவே இன்றைய வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாக்குத்தத்தத்தை பற்றி பிடித்துக் கொண்டு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.